இப்போ செவ்வாய் லக்னத்தில் செவ்வாய், செவ்வாய் ஆட்சியா இருக்கார் இல்லையா? லக்னத்தில் செவ்வாய். நம்ம ஒரு லக்னத்துக்கு எல்லா கிரகத்தையும் பார்த்துட்டாலே மற்ற லக்னத்துக்கு நீங்க பாக்குறதுக்கு வந்துருவீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப லக்னத்தில் செவ்வாய், இது நல்லதா இல்லையா? நீங்க ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்க, மேஷ லக்னம், லக்னத்துல செவ்வாய் இருக்கு.
நல்லது ஐயா.
லக்னாதிபதி, அதாவது ஜாதகர் தைரியமா இருப்பாரு
இல்ல இல்லை, எட்டாம் அதிபதிக்கு வேற.
லக்னத்துல. ஆஹ் மேஷ லக்னத்திற்கே உள்ள இது எட்டாம் அதிபதி வந்து லக்னத்துல இருக்கார் அப்படின்னு.
சார் பாவார வந்து சுபத்துவம் அடையக்கூடாது சொன்னீங்களே.
ஆமா ஆமா, அதை நீங்க நீங்க சொல்லணும்னு தான் நான் இது உங்கள்கிட்ட கேட்டேன். அப்ப பொதுவா பலமடையக்கூடாது, சுபத்துவம் அடையணும். சுபத்துவம் வேற, உம் பலம் வேற. சுபத்துவம் என்பது குரு பார்க்கிறது, குரு வீட்டில் இருப்பது, அப்புறம் என்ன திக்பலம் அடைவது, இந்த மாதிரி குரு சேர்க்கை, சுக்கிரன் சேர்க்கை, இதெல்லாம் வர்றது சுபம். அல்லது பௌர்ணமி சந்திரன் பார்ப்பது, இதெல்லாம் சுபத்துவம். சுபத்துவம் அப்படிங்கிறது என்ன? குரு பார்வை சேர்க்கை, சுக்கிரன் பார்வை சேர்க்கை, பௌர்ணமி சந்திரன் பார்வை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லது, அது சுபத்துவம். இதுக்கும் அடுத்த லெவல் சுபத்துவம் அப்படின்னா, அதை விட கொஞ்சம் குறைந்த சுபத்துவம் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பார்க்கிறது அல்லது சேர்ந்து இருப்பது. ஏன்னா அவங்களும் சுபர் தான். அப்ப சனியே இருக்காருன்னா சனி சொல்ல வேண்டாம், ஏன்னா எப்படி இருந்தாலும் அவர் பாவர். பொதுவா ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு எடுத்துக்குவோம். சனின்னு வர்றப்ப அதுல கொஞ்சம் குறைச்சுக்கணும். அப்ப செவ்வாய்க்கு எப்படி சார் எடுக்கிறது? செவ்வாய் பாவர், அவர் லக்னத்துல இருக்கக்கூடாது. லக்னாதிபதியாகவே இருந்தாலும் லக்னத்தில் இருக்கக்கூடாது. இருந்தா நல்லதுதான். லக்னாதிபதி லக்னத்துல இருந்தா பொதுவா நம்ம இதை எப்படி சொல்லலாம்? ஹவுஸ் ஓனர் தன்னுடைய வீட்டிலேயே இருக்காரு, அவர் உள்ளூரு, அதே ஊரு, அங்கேயே ஒரு வீடை கட்டி அந்த வீட்டிலேயே குடியிருக்காரு ரொம்ப வருஷமா. அப்ப அவர் எப்படி இருப்பாரு? உள்ளூர்ல எல்லாருமே தைரியமா இருப்பாங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு.
அதுலயும் அவர் கோபக்காரரு. இப்ப சொல்லுங்க, கோபக்காரர் உள்ளூர்ல இருந்தாருன்னா, அவரு சொந்த வீட்டுல இருந்தாருன்னா எப்படி இருப்பாரு? நினைச்சதுக்கெல்லாம் கோவப்படுவார்.
கெத்தா இருப்பாருங்க சார்.
ஆமா, அப்ப பிரச்சனை எங்க போனாலும் பிரச்சனை இழுத்துக்கிட்டே வருவார்.
பிரச்சனையாவே.
அது நல்லதான்னு யோசிச்சீங்கன்னா பொதுவாக நல்லது இல்லை, அவ்வளவுதான். பொதுவாக நல்லது இல்லை.
அவரே அவருக்கு பிரச்சனை சார்.
ஆமா, அவரே பாருங்க, மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி கண்டிப்பா ஆட்சியா இருக்கக்கூடாது. எட்டு வந்து லக்னத்திலேயே உட்கார்ந்து இருக்குது. அவருக்கு வேற யாரும் வம்ப கொண்டு வர வேண்டாம், செய்வினை அவருக்கு யாரும் வைக்க வேண்டாம். சொந்த காசுல
தனக்கானே சொல்லி வச்சுக்கிறது.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது யாருன்னா, மேஷ லக்னத்துல செவ்வாய் ஆட்சியா இருந்தாருன்னா கண்டிப்பாக இவங்க சொந்த செலவுல சூனியம் வச்சுக்குவாங்க. சும்மா போற வம்ப இழுத்துக்குவாங்க. அவன் ஏதாவது பேசிட்டு போவான், ஏய் என்னை தானே திட்டின நீன்னு கூப்பிட்டு சண்டைக்கு போவாங்க. நீ என்னதான் சொன்ன அப்படின்ட்டு. இல்லப்பா நான் ஒரு பாட்டு நேத்திக்கு ஒரு படம் பார்த்தேன், அந்த பாட்டு அப்படியே ஹம் பண்ணிட்டே போனேன்னா அந்த பாட்டு என்னை நீ கிண்டல் பண்ணி தான் பாடினேன்பா. அதுதான் இந்த இது.
ஐயா.
அப்போ ஆஹ் கேளுங்க.
துலாத்துக்கு சுக்கிரனுக்கும் பொருந்தும் இல்லையா ஐயா?
சுக்கிரனுக்கு ஆமா, துலாம் சுக்கிரன் அவரும் அதேதான். ஆனா செவ்வாயை விட சுக்கிரன் எப்படின்னா கொஞ்சம் ஆஹ்
ஜாலியான பேரு.
பாவ கிரகம் இல்லையா, இவர் ஜாலியா பேசி வம்பு வரும். அவரு கூப்பிட்டு வம்பிழுப்பாரு, இவரு தமாஸ் பண்ணுவாரு, வம்பு வரும். எப்பா நான் ஜாலியா இருந்தேன்பா, சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், உன்னை பார்த்தெல்லாம் சிரிக்கல அப்படின்ற மாதிரி ஆகும். ஆனா இவருக்கும் அப்படி நடக்கும், அவருக்கு நடக்கிற மாதிரி நடக்காது, வித்தியாசமா நடக்கும் இவருக்கு.
அவருக்கு ஆறாம் அதிபதிங்க ஐயா.
ஒரு ரிஷபத்துக்கு ஆறு, துலாமுக்கு சொன்னாரு அவருக்கு, துலாமுக்கு சொன்னாரு ஐயா சொல்லுங்க,
ஆஹ் துலாம் கெட்டு, துலாம் கெட்டு.
துலாமுக்கு எட்டாம் அதிபதி. அவ்வளவுதான். உண்மை என்னன்னா, ஒண்ணு நடத்திட்டோம்னா மத்தது யோசிச்சு நம்மளே கொண்டு வந்துடலாம். இப்ப மேஷத்துக்கு எட்டாம் அதிபதி லக்னத்துலன்னு சொன்னோம், அவர் உடனே துலாமுக்கு சுக்கிரன் இருந்தார், ஆட்சியா இருந்தா எட்டாம் அதிபதினு சொல்லிட்டாரு பாருங்க, அவ்வளவுதான். இப்ப ஜோதிடம் அடிப்படை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியா பண்ணிடலாம். சரி,
சார் இவர் போலீஸு, மிலிட்ரி அந்த மாதிரி ஒர்க் பண்ணின்னு இருப்பாருன்னு எடுத்துக்கலாம் சார்.
ஆமா, அதுக்கு இவர் ஃபிட்டு. ஆனா மிலிட்ரியில இப்ப இதுல இருப்பாரா அப்படின்னா மற்ற அமைப்பெல்லாம் பார்க்கணும்.
ம்.
அவருக்கு பத்து ஆறு நல்லா இருக்கணும், சூரியன் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா அதுவும் ஒரு வகையில அரசு வேலை தானே. மிலிட்ரிக்கு அவர் ஃபிட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். உடம்பு வந்து மிலிட்ரி மேன் மாதிரி வச்சிருப்பார்.
ஏன்னா லக்னம் உடம்புங்கிறப்போ அங்க செவ்வாய் இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு அப்படின்னா உடம்பெல்லாம் நல்லா பார்த்தா மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு, நான் அவரை போலீஸ்னே நினைச்சேங்க, நீங்க போலீஸ் இல்லையா அப்படின்ற மாதிரி இருப்பார். அதுக்கு உண்டான தகுதி, உடல் தகுதி எல்லாம் இருக்கும் அவர்கிட்ட. மற்றதை வச்சு முடிவு பண்ணணும். நீங்க சொன்னதும் கரெக்டு தான். அடுத்து செவ்வாய் இங்க இருந்தாருன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இது பகை வீடு தான். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறப்போ செவ்வாய்க்கு பகைன்னு எடுப்போம். ஆனா நம்ம நாடி முறையில என்ன சொல்லுவோம்னா, செவ்வாய் வந்து கணவனையும் சுக்கிரன் மனைவியையும் குறிக்கிறதுனால இரண்டு பேரும் பகையா இருக்க முடியாது. நட்புன்னு நாடியில சொல்லுவாங்க. ஆனா நம்ம இங்க நட்புன்னு எடுத்துக்க வேண்டாம், குறைஞ்சபட்சம் சமம்னு எடுத்துக்கலாம். பகையும் இல்லை நட்பும் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். கணவன் மனைவி அப்படித்தானே இருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு தான் நட்பா இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு சிலரை தவிர மற்ற எல்லாருக்குமே கொஞ்சம் கலவையாதான் இருக்கும். இங்க லக்னாதிபதி இரண்டில் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னாதிபதி இரண்டில் இருந்தால் என்ன பலன் வரும்னா, அவரு குடும்பத்து மேல பாசமா இருப்பாருன்னு எடுக்கலாம். மத்த ஏதாவது ஒன்னு ரெண்டு பலன் நீங்க சொல்லுங்க.
வருமானத்தை நோக்கி இருப்பாருங்களா ஐயா?
வருமானத்தை நோக்கி இருப்பார் அப்படியே எடுத்துக்கலாம். எட்டை பார்க்கிறாரு, தன் வீட்டை பார்க்கிறார். அதனால இங்க எட்டாம் அதிபதியாக அவர் செயல்படுவார். ஏன்னா இரண்டு ஆதிபத்தியம் இருக்கும் பொழுது அவர் எந்த இப்ப லக்னாதிபதியாக அதிக பலன் தருவாரா, எட்டாம் அதிபதியானா இங்க இருக்கும்போது அவரு எட்டாம் அதிபதி
முதல்ல எட்டாம் அதிபதியா வேலை செய்வார்.
அதிகம், எட்டாம் அதிபதி குறைஞ்ச பலன் லக்னாதிபதியாக. இதை எப்படி எடுக்கலாம்னா எட்டை பார்க்கிறாருங்கிற ஒரு முறை. இன்னொன்னு ஆஹ் இப்ப லக்னம் ஆண் வீடுன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி ஆண் வீட்டுல இருந்தாருன்னா லக்னாதிபதியாக செயல்படுகிறார். பெண் வீட்டில் இருந்தால் எந்த வீடு, இது பெண் வீடு, அப்போ எட்டாம் அதிபதியாக செயல்படுகிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம ஒண்ணு விட்டு ஒண்ணு என்ற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தோம். இது ஒரு வகையில சொல்லலாம். ஆண் வீடு பெண் வீடுன்னு வச்சுக்கிட்டாலும் ஈஸியா இருக்கும் கண்டுபிடிக்க. அதுவும் ஆண் பெண் ஞாபகம் வச்சு சொல்லி ஆகணும். எந்த வகையில வச்சுக்கிட்டாலும் சரி. இப்ப ஒரு அதிக பலன் எட்டாம் அதிபதியாக அதிக பலன் தருவார். ஆஹ் சார் எட்டாம் அதிபதியானா எப்பவும் சிக்கலாவே இருக்குமா அப்படின்னா எட்டுல நற்பலன்களும் இருக்கு, அதை கவனிச்சுக்கணும். அப்போ சுபத்துவமாக இருந்தால் அப்போ எட்டில் உள்ள நல்ல பலன்களை செய்வார் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் வேகமா போயிடுவோம்.
அடுத்து மிதுனத்துக்கு வந்துறாருன்னா லக்னாதிபதி மூணுல இருக்காரு. சகோதரர் மேல பாசமா இருப்பாரு. ஆஹ் சின்ன சின்ன இயக்கங்கள், அதாவது மாற்றங்களை விரும்புவார், மாற்றங்கள் பிடிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சகோதர கோவக்காரா இருப்பாங்க.
சகோதரர் கோபக்காரரா இருப்பாரு, சகோதரரை இவருக்கு பிடிக்கும், சகோதரர் இவருக்கு லாபம் இருக்கும் அப்படி எடுத்துக்கலாம். இப்ப அவர் லக்னாதிபதியாக தான் செயல்படுவார். இரண்டு ஆதிபத்தியம் இருக்கிறதுனால இவர் இப்ப ஆண் வீட்டுல இருக்காரு. லக்னம் ஆண் என்பதனால லக்னம் ஆண் ராசி, இந்த கிரகம் ஆண் ராசியில இருக்கு, அதனால அவர் லக்னாதிபதியாக அதிக பலனை தருவார்.
சார் டாக்குமெண்ட் பிரச்சனை, கம்யூனிகேஷன் பிரச்சனை இருக்குமா சார்? புதன் வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால.
கம்யூனிகேஷன் பிரச்சனை இருக்குமா அப்படின்னா என்ன ஓரளவுக்கு, ஏன்னா இவர் பாவர் அங்க இருக்காருங்கிற வகையில இருக்கும். ஆனா இவர் வந்து எட்டாம் அதிபதியாக செயல்படவில்லை, இப்ப லக்னாதிபதியா வர்றார். இப்ப வேற ஒரு லக்னத்திற்கு செவ்வாய் அங்க இருந்தாருன்னா டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கும்னு எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
நீங்க நல்லா யோசிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். அதுதான் இப்ப
நன்றி.
சார்
லக்னத்தையும் சேர்த்தி பலன் சொல்லும்போது.
சார் தாய்க்கு மருத்துவ செலவு பண்ணின்னு இருப்பாருன்னு எடுத்துக்கலாம் சார்.
தாய்க்கு பன்னெண்டுல வர்றதுனாலயா?
ம்.
தாய்னால வருமானம் வரும்னு எடுக்கலாம். ஏன்னா தாய் இவருக்கு செலவு பண்றாங்க, அப்படித்தானே வரணும். தாய்க்கு பன்னிரெண்டு, தாய் தான் இவருக்கு செலவு பண்றாங்க.
தாயால் தாய்க்கு விரயம், தாயால் விரயம்.
இல்ல இல்ல, அவர் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
இப்ப இவர் இங்க இருக்காருன்னா அவருக்கு பன்னெண்டு தான் செலவு. அப்ப அம்மாவுக்கு அவர் கொடுப்பாரு, செலவு பண்ணுவாருன்னு எடுத்துக்கணும். இப்ப வந்து யாருக்கு இவர் பன்னெண்டுல இருக்காரு? இந்த வீடு பன்னெண்டுன்னா
தாய்க்கு பன்னெண்டுல இருக்காரு.
தாய்க்கு தான் சார் பன்னெண்டுல இருக்காரு.
தாய்க்கு பன்னெண்டுன்னா தாய் தான் செலவு.
தாய்க்கு பன்னெண்டு. தாய்க்கு செலவு செய்ய கொடுப்பாரு.
இல்ல இல்ல, யாரு
தாய்க்கு செலவழிப்பாரு. தாய்க்கு செலவழிப்பாரு.
இல்ல மேடம், இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. யாரு செலவு பண்ணுவாங்கன்னா இங்க இருக்கிறது இதுக்கு பன்னெண்டுக்கு செலவு பண்ணும். அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா ஆஹ் ஒரு எடுத்துக்காட்டு போட்டுக்கோ. இங்க சந்திரன் இருக்கிறதா வச்சுக்கோங்க. சந்திரன் செலவு, சந்திரனுக்கு செலவு என்பது சந்திரனுக்கு பன்னெண்டு இல்லையா? சந்திரன் எதுக்கு செலவு, சந்திரனுக்கு செலவு அப்படிங்கிறது அதுக்கு பன்னிரெண்டாம் பாவம்.
இப்ப சந்திரன் என்ற தாய் செலவு பண்ணுமா, செவ்வாய் செலவு? செவ்வாய் யாருக்கு செலவு பண்ணும்? அதுக்கு பன்னெண்டுக்கு செலவு பண்ணும், குடும்பத்திற்கு செலவு செய்யும்.
ஐயா இது செவ்வாய்க்கு வரவு தான்.
செவ்வாய்க்கு தாயால் வரவு தான் இருக்கும்.
கரெக்ட்.
லக்னாதிபதிக்கு தாயால் வரவு இருக்கும். அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், ரெண்டு இடம் சொல்லி பார்த்துட்டீங்கன்னா சரியா போயிடும். அதாவது
நாலில் சந்திரன் திக்பலம் ஐயா.
நீங்க இந்த அளவுக்கெல்லாம் போகவே வேண்டாம். எப்படி வச்சுக்கலாம்னா, ஒரு கிரகத்திற்கு அடுத்த கிரகம் கொடுக்கும். அதாவது ஒரு கிரகத்துக்கு அடுத்து உள்ள கிரகம் கொடுக்கும். அதுக்கு இப்ப செவ்வாய்க்கு சந்திரன் கொடுக்கும், பின்னாடி இருக்க கிரகத்துக்கு செலவு செய்யும். இப்ப சந்திரனுக்கு பின்னாடி செவ்வாய் இருக்கு, அதனால சந்திரன் செவ்வாய்க்கு செலவு செய்யும். சந்திரன் செவ்வாய்க்கு செலவு செய்யும்.
தாய் ஜாதகருக்கு செலவு பண்ணுவாங்க.
ஆமா, தாய் வந்து ஜாதகருக்கு செலவு செய்வார்கள். தாயால் வருமானம். இப்ப செவ்வாய்க்கு தாயால் வருமானம், இந்த ஜாதகருக்கு வருமானம்னு எடுக்கலாம், அல்லது அவருடைய சகோதரருக்கு தாயால் வருமானம்னு எடுக்கலாம். செவ்வாயின்றதுனால. வாழ்க வளமுடன். நிறைய சொல்லலாம்.
வீடு, வண்டி, வாகனம் மூலம் வருமானம்.
ஆஹ் ஆஹ் எடுத்துக்கலாம். அடுத்து நாலு நாலு வந்து நட்பு வீடு. இங்க திக்பலம் அடையிறது இந்த கிரகம் இங்க திக்பலம் அடையல, இவரு பத்துலதான் திக்பலம் அடைவாரு. ஆஹ் தாயை பிடிக்கும்னு எடுத்துக்கலாம், தாய் கோபக்காரங்கன்னு எடுத்துக்கலாம். ஆஹ் சொத்தை தேடுவார், வாகனத்தை தேடுவார், அப்படிலாம் எடுத்துக்கலாம். நட்பா பகையா, நம்ம ஒரு கிரகம் ஒரு வீட்டுல இருக்கும்போது நட்பா பகையா, உச்சம் நீச்சம், ஆஹ் திக்பலம் இதெல்லாம் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். இப்போ இங்க சொல்ற மாதிரி பெருசா எதுவும் இல்லை. அஞ்சு சிம்மமும் செவ்வாய்க்கு நட்பு வீடு தான், குழந்தையை பிடிக்கும்னு எடுத்துக்கலாம். அஞ்சுல இருக்கிறதுனால அதிர்ஷ்டசாலின்னு எடுக்கலாம். ஏன்னா பூர்வ புண்ணியமா இந்த வீடு பூர்வ புண்ணியத்துல போய் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து லக்னாதிபதி மறைகிறார். லக்னாதிபதி மறைகிறார் ஒண்ணு. எட்டாம் அதிபதி, ஏன்னா ஆறுல இருந்தா அவர் எட்டாம் அதிபதியா தான் செயல்படுவார். பெண் வீடு, அப்ப பெண் வீட்டு பலனை அதிகமா தருவார். அப்போ எட்டாம் அதிபதியாக செயல்படுவார். நல்லா பாருங்க, எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கிறார். ஆறு எட்டு தொடர்பு.
எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கிறார். இது அவ்வளவு நல்ல செயல் இல்லை. ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பு வரல வருவது அவ்வளவு நல்லது இல்லை. ஆனா ஆறு எட்டு தொடர்பு வர்றத ஒரு யோகம்னு சொன்னோம். ஆறு எட்டு தொடர்பு வர்றது ஒரு பிரச்சனையை தரும்னு சொல்றோம். விபரீத ராஜயோகம்னு ஒண்ணு படிச்சோம். அதுல வரும்போது ஆறாம் அதிபதி ஆறுல இருக்கணும். அது அவ்வளவுதான் நடத்தினேன். அதுல பாதிக்கு மேல நடத்தல நம்ம, அதுக்கு மேல டைம் ஆயிடுச்சு. ஆறாம் அதிபதி ஆறில் இருப்பது, எட்டாம் அதிபதி எட்டில் இருப்பது, பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டில் இருப்பது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொன்னோம். இவ்வளவுதான் டெபினிஷன் இருக்கும் புத்தகங்கள்ல. இப்ப நம்ம இதை பார்த்துட்டு நல்லதுன்னு எடுக்கிறதா கெட்டதுன்னு எடு. இப்ப நான் சொல்றேன் ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கிறது நல்லது இல்ல, ஆறு என்ற நோய் எட்டு என்ற பெரிய நோயாக மாறும் அப்படி யோசிக்கணும். அப்ப ஆறு என்ற வெற்றி எட்டு என்ற அதிர்ஷ்டமாக மாறும்னு சொல்லலாமா? ஏன்னா வெற்றியும் அங்கதான் இருக்கு, எதிரியும் அங்கதான் இருக்கு, கடனும் அங்கதான் இருக்கு. இப்பதான் இதை என்னன்னு எடுக்கிறது அப்படின்னு யோசிக்கணும். மேஷ லக்னத்துக்கு ஒரே கிரகம் எட்டாம் அதிபதியாக வர்றது கொஞ்சம் நெகட்டிவ் தான். இருந்தாலும் குரு பார்வை இருக்கு, ஆஹ் சுக்கிரன் பார்வை இருக்கு, சந்திர அதியோகம் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா அப்பதான் அது என்னவா மாறும், யோகமாக மாறும். இருந்தாலும் மேஷ லக்னத்துக்கு அது சரியா வராது. ஏன்னா ஒரு யோகம்னு சொல்லும் பொழுது நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு அதிர்ஷ்டம் அடிக்குது, ஒருத்தர் வந்து கொடுக்குறாருன்னா வாங்கறதுக்கு ஜாதகரனுடைய கை பலமா இருக்கணும், அவர் பெரிய பை வச்சிருக்கணும் அல்லது வாகனம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோம். அதாவது நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும்னு சொல்றோம். இங்க இவரே லக்னாதிபதியாவும் ஆயிடுறாரு. வேறொரு லக்னமா இருந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி அப்படின்னு சொன்னோம்னா பரவாயில்ல. இப்ப லக்னாதிபதியும் அவரு, எட்டாம் அதிபதியும் அவரு, அவரு போய் ஆறுல இருக்காருன்றப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்? கொஞ்சம் குறைவுதான். அதனாலதான் இந்த ராசி பலன் சொல்றது, கிரகம் நின்ற பலன் சொல்றதெல்லாம் ஏன் பொருந்தாம போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது லக்னத்தை பொறுத்து மாறும், லக்னாதிபதி இருக்கிற இடத்தை பொறுத்து மாறும். இப்போ இங்க லக்னாதிபதியும் மேஷத்துக்கு பொறுத்த வரையிலும் லக்னாதிபதியும் அவரு, எட்டாம் அதிபதியும் அவரு அப்படின்றப்போ இங்க கொஞ்சம் பலன் வித்தியாசமாக இருக்கும். அதிக பாசிட்டிவ் சொல்ல முடியாது.
இங்கதான் ஜா ஜோதிட சாஸ்திரத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். காலபுருஷனுக்கு வேற ஆறு. அடுத்து துலாமுக்கு வர, துலாம்ல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்குவோம். துலாமில் செவ்வாய் இருக்கும் பொழுது லக்னத்தையே பார்க்கிறார். இப்ப அவரு லக்னாதிபதியாக தான் செயல்படுவார். ஏன்னா ஆண் வீட்டுல இருக்காரு. அப்போ தன்னுடைய ஆதிபத்தியம், ஆண் வீட்டு ஆதிபத்தியம் எதுவோ அதுவாக அதிகம் பலன் தருவார் அப்படின்னு சொல்லணும். இன்னொரு வீட்டுக்கு பலன் கொஞ்சமா தருவார், அவ்வளவுதான் வித்தியாசம். தன் வீட்டையே பார்க்கிறாரு, இது ஒரு பலம். லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது பலம். பாருங்க, லக்னாதிபதி ஆட்சி பெறக்கூடாதுன்னு சொன்னோம். அப்போ இங்க அவரு ஆட்சி இல்லை, ஆனா தன் வீட்டை பார்க்கிறார், இது பரவாயில்லை, நல்லது. சுக்கிரன் பெரிய பகை இல்லை, சுக்கிரன் ஒரு சுபர், அதனால இது ஒரு சுபர் வீட்டுல இருக்காரு, தன் வீட்டை பார்க்கிறாரு. அந்த வகையில இவர் நல்லதே செய்வார், நல்ல பலனே தருவார்னு எடுத்துக்கலாம். அடுத்து எட்டாம் அதிபதியாவே வந்துட்டாரு. இங்க மொத்தமா எட்டாம் லக்னாதிபதி எட்டுல இருக்காரு, எட்டாம் அதிபதியாக செயல்படுவார், லக்னத்தை பார்க்கவில்லை. இப்படி எல்லாம் ஒரு நெகட்டிவ் இருக்கு. எட்டாம் அதிபதி ஆட்சியாகிறது, லக்னாதிபதியே ஆட்சியாக கூடாதுன்னு சொன்னோம். பாவ கிரகங்கள் லக்னாதிபதியாக இருக்கும்போது அவங்க ஆட்சி பெறக்கூடாதுன்னு சொன்னோம். அப்படி இருக்கும்போது இவர் எட்டாம் அதிபதியாகி பாவகிரகமாகி காலபுருஷனுக்கு எட்டுல இருந்து ஆட்சி வேற அடையிறாரு அப்படின்னா
முழுசா முழுசா சந்திரமுகியா மாறிட்டுவான் சார்.
முழு சந்திரமுகியாவே மாறிட்டாரு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் இவங்கெல்லாம். குரு பார்வை அது இதெல்லாம் இல்லைன்னா என்ன செய்யணும்னா இவங்க எப்பவும் பிரேயர் அதெல்லாம் இதுல வந்து சனி பார்வை ராகு இவங்கெல்லாம் இருந்துட்டாங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். பலன் சொல்றது பார்த்து சொல்லணும். இப்ப என்ன பண்ணணும், இது வந்து நம்ம மாணவர்களுக்காக ஸ்பெஷலா சொல்றேன். என்னன்னா இப்படி ஒரு ஜாதகத்தை பாத்தீங்கன்னா ஆஹ் எட்டாம் இடத்துலதான் செவ்வாய் வந்துட்டாரா, எட்டுக்கு சனி தொடர்போ, ஆஹ் அந்த அதாவது ஆயுள் யோசிக்க ஆரம்பிச்சிடணும். ஆயுளை பத்தி கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிடணும். அதாவது ஆயுள்ல வந்து அந்த கணக்கு இந்த கணக்கு சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மா. மூன்று வகையா பிரிக்கலாம்.
என்னென்ன மூணு வகையா பிரிக்கலாம்? ஆயுளை மூன்று வகையா, முப்பத்தி மூணு, அறுபத்தி ஆறு அப்படின்னு, அறுபத்தி ஆறுக்கு மேல, முப்பதுக்குள்ள அறுபது வரையிலும் அறுபதுக்கு மேல அப்படின்னு பிரிக்கலாம். அற்பாயுள், மத்திம ஆயுள், பூரண ஆயுள் அப்படின்ட்டு. அறுபது அறுபத்தி ஆறுக்கு மேல வந்துச்சுன்னா அது பூரண ஆயுள்னு அர்த்தம். இதை எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன பார்க்கணும்? லக்னாதிபதியை பார்க்கணும். லக்ன லக்னம், லக்னாதிபதி, இதனுடைய பலம், பார்வை, சேர்க்கை, அது முப்பத்தி மூணு பர்சன்ட். இது நல்லா இருந்துச்சுன்னா அவர் குறைஞ்சபட்சம் மத்த எல்லாம் கெட்டு போயிருந்தாலும், அதாவது மத்த எல்லாம் கெட்டு போச்சு, லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்காரு, பார்வை சேர்க்கை எல்லாம் நல்லா இருக்குன்னா குறைஞ்சபட்சம் முப்பத்தி மூணு வயசு உறுதியா சொல்லிடலாம். அடுத்து எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி நல்லா இருக்காரு, பார்வை சேர்க்கை. பார்வை சேர்க்கைங்கிறது எது சொல்றேன்? ஆஹ் சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை, சுபர்களுடைய, அதாவது லக்ன சுபர்களுடைய பார்வை சேர்க்கை இருந்துச்சுன்னா அப்போ இன்னொரு முப்பத்தி மூணு வயசு மத்தியம ஆயுள் அப்படின்னு கொண்டு வந்துடலாம், உறுதியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு மேல காரக கிரகம் சனி, சனி நல்லா இருக்காரு. இப்ப லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, காரக கிரகம் சனி, மூணு பேருமே நல்லா பலமா இருக்காங்க, பார்வையெல்லாம் இருக்கு. இப்ப சமயத்துல எப்படி அமையும்னா, ஆஹ் குரு ஒரு இடத்துல இருக்காரு, குருவுக்கு மூணு பார்வை இருக்கா? சனியை பாக்குறாரு, லக்னத்தை பாக்குறாரு, லக்னாதிபதியை பாக்குறாரு. எப்படி இருக்கும்? மூணும் குரு பார்வையில வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ தாராளமா ஆயுள் நல்லா இருக்கும். வாழ்க வளமுடன். எட்டு வந்ததுனால நம்ம அதை பத்தியும், ஒரு எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால அதை பத்தி பேச வேண்டியதா போச்சு. ஆயுள் இப்படிதான் முடிவு பண்ணோம். இப்ப முப்பத்தி மூணு வரையிலும் அப்படின்னா எப்படி சார்? இந்த கிளாஸுக்கு வராதவங்க யோகம் கிளாஸ்ல இதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னா, நான் எக்ஸ்ட்ரா தான் கொடுக்குறேன், உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்னு தோணுனதுனால இதை நான் இந்த இடத்துல சொல்லிட்டு வரேன். இது ஏன்னா இதெல்லாம் சாதாரண கிளாஸ்ல நடத்த மாட்டோம், ஆயுளை பத்தி நடத்தவே மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நம்ம திருமண பொருத்தமே பாக்குறோம்னா நம்ம என்ன பண்ணோம், ஆயுளை பற்றியும் பார்க்கணும் நம்ம. அப்ப முப்பத்தி மூணு வயசுக்குள்ள சார் அப்படின்னா எப்போ முப்பத்தி மூணுக்குள்ள? மத்தியம ஆயுள் சார்னா அறுபது வயசு வரையிலும் அப்படின்னா முப்பதுக்கு மேல அறுபது வரையில இருந்தா மத்தியம ஆயுள். அப்ப எப்போ? முப்பதுலயா, நாற்பதுலயா, ஐம்பதுலயா? இப்பதான் தசாபுத்தியை பார்க்கணும்.
அதுக்கு மேல இந்த வகுப்புல போதும், நீங்க பாத்துக்குங்க. இதை முடிச்சிருவோம். செவ்வாயை முடிச்சுட்டு சார் கொஞ்சம் கேட்டாரு, அதுல கொஞ்சம் பார்த்துருவோம். அடுத்து தனுசுல லக்னாதிபதி இப்ப ஒன்பதுக்கு வராரு அப்படிங்கிறதுல எடுத்துக்குவோம். குரு வீட்டுல இருக்காரு, நட்பு வீடு. அவர் வந்து நல்லாதான் இருப்பாரு. பத்து செவ்வாய் திக்பலம் மற்றும் உச்சம். பாருங்க, இது ரொம்ப அருமையான அமைப்பு. பகை வீட்டுல இருந்தாலும் பகை வீட்டுல இருந்தாலும் திக்பலமா இருக்காரு, அடுத்து உச்சமா இருக்காரு. ரெண்டு பலம், உச்சமா இருக்கிற ஒரு பலம், திக்பலம் இருக்கிறது ஒண்ணு. அடுத்து வேற என்ன சொல்லலாம், ஆட்சி அடையவில்லை. பாவர் ஆட்சி அடையக்கூடாது இல்லையா, ஆட்சியாகவில்லை அந்த வகையில. அதே மாதிரி அடுத்ததுக்கு போனாருன்னா பாதகத்துக்கு போயிடுவாரு. இப்ப அவர் பாதகம் இல்லாமல் இருக்கார். கும்பம், கும்பம் வந்து பாதகம், பாதகத்துல இருக்காரு, சனி வீட்டுல இருக்காரு. கொஞ்சம் இத எப்படி ஆதித்ய குருஜி ஐயா எப்படி எடுப்பாருன்னா, ஒன்பதுல வரும்போதே அவரு வந்து திக்பலத்துக்கு பக்கத்துல வந்துட்டாரு அப்படிம்பாரு. பதினொன்னுல இருக்கும் போதும் பத்து திக்பலம் என்பதனால திக்பலத்துக்கு பக்கத்துல இருக்காரு அப்படின்ட்டு கொஞ்சம் பலனை எடுத்துக்குவார். நல்ல விஷயங்கள் எங்க கத்துக்கிட்டாலும் அவங்க பேரை சொல்லிடுறதுதான் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. ஆஹ் மானசீக குருவா நினைச்சுக்கிட்டு அவர் பேரை நான் இங்க சொல்லிட்டேன். ஏன்னா அவர்கிட்டையும் கத்துக்கிறோங்கிறப்ப அவர் சொன்ன விஷயத்த நம்ம சொல்லிவிடணும், பேரோட சொல்லிட்டேன். அப்போ திக்பலத்திற்கு அருகில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பலன் எடுக்கலாம். இது வந்து அவருடைய வகுப்புல தான் நான் கத்துக்கிட்டேன். ஏன்னா எப்பவுமே நம்ம திக்பலம் மட்டும்தான் சொல்லுவோம். திக்பலத்திற்கு அருகில் இருக்கிறார் அதனால பலம் இருக்குங்கிறதும் ஒரு பலன் எடுக்க பயன்படக்கூடிய ஒரு விஷயம்தான். பாதகத்தில் இருந்தாலும் திக்பலத்திற்கு பக்கத்தில் இருக்கார். மீனத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க, மீன நட்பு வீடு, அடுத்து ஒரு சுபர் வீடு. இது எப்படியெல்லாம் பார்க்கணும்னா நட்பு வீட்டுல இருக்காரு, சுபர் வீட்டுல இருக்காருன்னு பார்க்கணும். பனிரெண்டில் இருக்கிறாருங்கிறது ஒரு நெகட்டிவ், அப்படி பார்த்துக்கணும். வாழ்க வளமுடன். பன்னிரெண்டுன்னா அவர் எட்டாம் அதிபதியினுடைய இதை கொஞ்சம் அதிகமா செய்வார் அப்படின்னு எடுத்துக்கணும். பார்வை சேர்க்கை பொறுத்து மாறும்.